அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம Charlie Chaplin கதையில் அடுத்த பகுதியை இன்றைக்கி பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்கள் குறித்து பள்ளி படிப்பு ஆரம்பமாகி இருந்தது. வரலாறு, கவிதை, அறிவியல். ஆனால் சில விஷயங்கள், குறிப்பாக கணிதம், வறட்சியாகவும் சலிப்பூட்டும் விதமாக இருந்தது. கல்வி புதிய அறிவுகளும் உண்மைகளுமாக எனக்கு அச்சமூட்டியது. அதில் எனக்கு லேசான ஆர்வம்தான் இருந்தது.
அம்மா திரும்பி வந்து முதல் என்னில் மீண்டும் நாடகத்தின் மீதான ஆர்வத்தை தூண்ட ஆரம்பித்தார்கள். எனக்குள் ஏதோ சில திறமைகள் உண்டு என்ற எண்ணத்தை அவர்கள் என் மனதில் தோற்றுவித்தார்கள். பள்ளியில் கிறிஸ்துமஸை ஒட்டி நாடக பாட்டு நிகழ்ச்சி ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் எனக்கு அம்மா கற்றுக் கொடுத்ததை வெளிப்படுத்த வேண்டும் என்ற தூண்டல் ஏற்பட்டது. சில காரணங்களால் அதில் கலந்து கொள்ள என்னை தேர்ந்தெடுக்கவில்லை. எனக்கு பொறாமை ஏற்பட்டது. நாடக பாட்டு நிகழ்ச்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை விட நன்றாக என்னால் திறமையை வெளிப்படுத்த முடியும் என்று நினைத்தேன். அந்த நாடக பாட்டு நிகழ்ச்சியின் பெயர் சிண்ட்ரல்லா. அதில் பங்கேற்ற பையன்களின் பகுதிகள் உணர்ச்சியற்றும் வெறுப்பூட்டுவதுமாயிருந்தன. அசிங்கமான சகோதரிகளாக நடித்த சிறுமிகளுக்கோ உத்வேகமோ நகைச்சுவை உணர்வோ இல்லை. அவர்கள் தங்கள் வாசகங்களை பாண்டித்யம் காட்டும் வகையிலும் பள்ளி பிள்ளைகளுக்கான ராக வித்தியாசங்களுடனும் செயற்கையான அழுத்தத்துடனும் சொன்னார்கள். ஆனால் சிண்ட்ரல்லாவாக நடித்த பெண் என் மனம் கவர்ந்தவள். அவளுக்கு வயது 14. அழகாகவும் பண்பட்டவளாகவும் இருந்தாள். நான் அவளை ரகசியமாக நேசித்தேன். ஆனால் சமூக ரீதியாகவும் அவள் வயதின் அடிப்படையிலும் எனக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாள். 2 மாதங்களுக்கு பிறகு அம்மா எனக்கு ஒரு நகைச்சுவை பாடலை கொண்டு வந்து தந்தார்கள். செய்தித்தாள்கள் விற்கும் கடைக்கு வெளியே தொங்கவிடப்பட்டிருந்த அந்த பாடலை அம்மா பார்த்து எழுதி கொண்டு வந்திருந்தார்கள். வகுப்பின் ஓய்வு நேரத்தில் நான் அதை மற்றொரு பையனுக்கு சொல்லி காட்டினேன். எங்கள் ஆசிரியர் திரு ரெய்டு அதை கேட்டார். இது அவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. வகுப்பு ஆரம்பித்த போது என்னிடம் அனைவருக்காகவும் அந்த பாட்டை சொல்லும்படி கூறினார். நான் அப்படியே செய்தேன். அதை கேட்டு எல்லோரும் வயிறு வலிக்க சிரித்தார்கள். இதனால் என் புகழ் பரவியது. அடுத்த நாள் என்னை பையன்களும் சிறுமிகளும் உட்பட எல்லா வகுப்பறைகளிலும் அழைத்து சென்று அந்த நகைச்சுவை பாடலை சொல்ல வைத்தார்கள். நான் 5ஆம் வயதில் ஒரு மேடையில் கலை நிகழ்ச்சி நடத்திய விஷயத்தை முன்பு சொல்லியிருந்தேன் அல்லவா? ஆனால் இதுதான் உண்மையில் என் திறமையின் பிரஞ்ஞைபூர்வமான முதலாவதான ரசனை வெளிப்பாடு.
பள்ளி படிப்பு சுவாரஸ்யமாகிவிட்டது. அறியப்படாதவனாகவும் கூச்ச சுபாவக்காரனாகவும் இருந்த ஒரு சின்ன பையனிலிருந்து ஆசிரியர்கள் மற்றும் சிறாரின் ஆர்வத்தின் மையமாக நான் வளர்ந்தேன். ஆனால் பாடலுக்கு ஆடும் நடனக்காரர்களின் சங்கத்தில்தான் நான் சேர்ந்தவுடன் என் கல்வி தடைப்பட்டது. நாடகக்குழு நடத்தி கொண்டிருந்த திரு ஜாக்சனை அப்பாவுக்கு தெரியும். நாடகத்தில் எனக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் உருவாக இது ஒரு நல்லதொரு தொடக்கமாக இருக்கும் என்று அப்பா அம்மாவுக்கு சொல்லி புரிய வைத்தார். அதே நேரம் பொருளாதார ரீதியாகவும் ஒரு உதவியாக இருக்கும். எனக்கும் உணவு தங்குமிடம் கிடைக்கும். அம்மாவுக்கு வாரத்துக்கு அரை கிரவுண்ட் கிடைக்கும். முதலில் அம்மாவுக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் திரு ஜாக்சனையும் அவரது குடும்பத்தையும் சந்தித்த பிறகு அவர்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நடுத்தர வயதை கடந்த ஜாக்சன் லங்காஷியரில் ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்தார். அவருக்கு 3 மகன்கள், ஒரு மகள். அவர்களெல்லாம் 8 லங்காஷியர் பையன்கள் எனும் நாடக குழுவில் உறுப்பினர்களாய் இருந்தார்கள். உறுதியான ரோமன் கத்தோலிக்கர் அவர். தன் முதல் மனைவி இறந்த பிறகு மீண்டும் ஒரு திருமணம் செய்வதை பற்றி தன் பிள்ளைகளுடன் சர்ச்சை செய்தார். ஜாக்சனின் இரண்டாம் மனைவிக்கு அவரை விடவும் கொஞ்சம் வயது அதிகம். இரண்டாவது திருமணம் நடந்ததை பற்றி மிகவும் பக்தியுடன் அவர் சொல்வதுண்டு. ஒரு மனைவிக்காக பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் அவருக்கு 300க்கும் அதிகமான கடிதங்கள் வந்தன. கடவுள் வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்த பிறகு அவர் ஒரு கடிதத்தை மட்டும் பிரித்தார். அது திருமதி ஜாக்சனிடமிருந்து வந்த கடிதம். அவளும் ஒரு பள்ளி ஆசிரியை, போதாக்குறைக்கு கத்தோலிக்க பிரிவை சேர்ந்தவள். வாழ்க்கையின் தாமதமான நேரத்தில் திரு ஜாக்சனுக்கு ஒரு ஆண் குழந்தை பரிசளிக்க முடிந்த திருமதி ஜாக்சன் அழகி அல்ல. ஆயினும் அவர் நம்பிக்கைக்குரிய பொறுப்புணர்வு மிகுந்த ஒரு மனைவியாய் இருந்தாள். குழந்தையை மார்புடன் சேர்த்து அதற்கு பணிவிடை செய்து கொண்டேனும் நாடக குழுவுக்கு உதவ அவள் கடுமையாக உழைத்தாள். ஜாக்சனின் 3 பையன்களின் வயது 12 முதல் 16 வரை. மகளின் வயது 9. நாடக குழுவில் அவளை அங்கமாக்குவதற்கு அவளின் தலைமுடியை பையன்களுக்கு வெட்டும் பாணியில் வெட்டியிருந்தார்கள். என்னை தவிர எல்லோரும் ஞாயிறு தோறும் கத்தோலிக்க தேவாலயத்திற்கு சென்றார்கள். அவர்களிடையே ஒரே ஒரு புராட்டஸ்டன்ட் நானாக தான் இருந்தேன். அவ்வாறு இருந்ததால் நான் தனிமையை உணர்ந்தேன். அதனால் எப்போதேனும் அவர்களுடன் நானும் சென்றேன். அம்மாவின் தீவிர மத நம்பிக்கைக்கு ஆட்பட்டிருக்கவில்லை என்றால் நான் சுலபத்தில் கத்தோலிக்கத்தில் இருந்திருப்பேன். ஏனென்றால் அதன் ஆன்ம தரிசனத்தை நான் மிகவும் விரும்பினேன்.
6 வார பயிற்சிக்கு பிறகு நான் நாடக குழுவுடன் நடனமாட தகுதி பெற்றேன். ஆனால் 8 வயதை கடந்த எனக்கு மேடை குறித்த அச்சம் இருந்தது. சிரமப்பட்டுத்தான் கால்களை அசைக்க முடிந்தது. வாரங்கள் கடந்த பிறகுதான் மற்றவர்களைப் போல ஓரங்க நடனமாட முடிந்தது. 8 பையன்கள் இருக்கும் நாடக குழுவில் பாடலுக்கு ஆடுபவனாக எனக்கு தனிப்பட்ட ஆர்வம் இல்லை. மற்றவர்களைப் போல ஓரங்கமாக நடிக்க நான் பெரும் ஆவல் கொண்டிருந்தேன். கூடுதல் பணம் கிடைக்கும் என்பது மட்டும் காரணம் அல்ல, அது நடனத்தை விட அதிகமாக ஆத்ம திருப்தியளிக்கும் என்று என் மனது சொல்வது போல் தோன்றியது. ஒரு சின்ன நகைச்சுவை நடிகனாக ஆவதற்கு எனக்கு மிகவும் விருப்பம். ஆனால் அதற்கு அசாதாரண தைரியம் வேண்டும். மேடையில் தனியாக நிற்க வேண்டும் அல்லவா? என் மனதிலிருந்து இரட்டை நடிப்பு, அதாவது 2 பையன்கள் நகைச்சுவை குணமுள்ள நாடோடிகளைப் போல உடை அணிவது. நான் இந்த விஷயத்தை இன்னொரு பையனிடம் சொன்னேன். நாங்கள் பங்காளிகளாக முடிவு செய்தோம். அது எங்களின் நெடுங்கால கனவாக இருந்தது. அது மிகவும் சுவாரஸ்யமாகவும் லாபகரமாகவும் இருக்கும் என்று நான் நம்பினேன். ஆனால் துயரம்தான், அந்த எண்ணம் ஒருபோதும் நிறைவேறவில்லை. பார்வையாளர்கள் 8 லங்காஷியர் பையன்களை விரும்பினார்கள். ஏனென்றால் திரு ஜாக்சன் சொன்னது போன்று நாங்கள் சாதாரணமாக நாடகசாலையில் இருக்கும் பையன்களைப் போன்று இல்லை. எங்கள் கன்னங்கள் இயல்பாகவே ரோஜா நிறத்தில் இருந்ததால் நாங்கள் சாயம் பூச வேண்டிய அவசியமில்லை. மேடைக்கு செல்வதற்கு முன்பு யார் முகமாவது சற்று மங்கலாக தெரிந்தால் அவன் கன்னத்தில் கிள்ளும்படி திரு ஜாக்சன் சொல்வார். நாடக குழு பயணித்து கொண்டிருந்த போது ஒவ்வொரு நகரத்தை அடையும் போதும் ஒரு வாரம் பள்ளிக்கு செல்வேன். ஆனால் அது என் கல்விக்கு நன்மையாக அமையவில்லை.
கிறிஸ்துமஸ் சமயத்தில் லண்டனில் ஹிப்போட்ராம் அரங்கில் சிண்ட்ரெல்லா மௌன நாடகத்தில் பூனையாகவும் நாயாகவும் நடிக்க எங்களை நியமித்திருந்தார்கள். அந்த காலத்தில் அது ஒரு புதிய அரங்கம். நாடகம் மற்றும் சர்க்கஸின் சபை. நன்றாக அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த அரங்கம் ஒரு பேச்சு பொருளாய் இருந்தது. மேடையின் தரை தாழ்ந்து நீர் நிறைந்திருக்கும். கண் கூசும் உடையணிந்த அழகான கன்னிகள் வரிசை வரிசையாக நடந்து சென்று முற்றிலுமாக நீரில் மறைவார்கள். கடைசி வரிசை மூழ்கி மறையும் போது மிகச்சிறந்த பிரெஞ்சு நகைச்சுவை நடிகர் மார்செலைன் ஒரு தூண்டிலுடன் தோன்றி ஒரு முக்காலியில் அமர்வார். மாலை நேர உடையும் தொப்பியும் அணிந்த அவர் ஒரு ஆபரண பெட்டியை திறந்து வைரத்தால் ஆன ஒரு அட்டிகையை தூண்டிலில் இரையாக கோர்த்து தண்ணீரில் வீசுவார். அப்படி ஒவ்வொரு ஆபரணத்தையும் இரையாக கோர்த்து தண்ணீரில் எறிந்து ஆபரண பெட்டி காலியாகிவிடும். அப்போது தூண்டிலில் ஏதோ மாட்டிக்கொண்டதாகவும் கஷ்டப்பட்டு தூண்டிலை இழுப்பதாகவும் மார்செலைன் நடிப்பார்.
கடைசியில் அவர் தண்ணீரிலிருந்து இழுத்து கரையேற்றுவது சிறியதொரு நாய்க்குட்டியாக இருக்கும். பயிற்சி பெற்ற அது மார்செலைன் செய்வதையெல்லாம் அப்படியே மறுபடியும் செய்யும். அவர் அமரும்போது நாயும் அமரும். அவர் தலைகீழாக நிற்கும்போது நாயும் அப்படியே செய்யும். மார்செலைனின் நகைச்சுவை நடிப்பு லண்டனையே அசைத்தது. மார்செலைனுடன் சேர்ந்து சமையலறை காட்சியில் ஒரு சிறிய பாகத்தில் நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. நான் ஒரு பூனை. நான் பால் குடிக்கும்போது நாயிடமிருந்து அகன்று திரும்பாமல் பின்னால் நடக்கும் மார்செலைனை என் பின்புறத்தில் வந்து விழுவார். நான் பூனை முகமுடி அணிந்திருந்தேன். நான் நாயின் பின்புறத்தை முகர்வதை பார்த்து பார்வையாளர்கள் சிரித்தார்கள். நான் பின் திரும்பி அவர்களை வியப்புடன் பார்த்தேன். பிறகு மேடையின் முன்பக்க திரையை முகர்ந்து பார்த்தேன். இதற்கிடையில் நான் காலையும் தூக்கினேன். பார்வையாளர்கள் ஆர்த்து சிரித்தார்கள். மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். அது நான் பூனைக்கு பொருத்தமற்ற செயல்களை செய்ததால் இருக்கலாம். மேடையில் நான் துள்ளி தாவிய போது பெரும் கரகோஷம். மேலாளர் சொன்னார், நீ இனி ஒருபோதும் இப்படி செய்யாதே. இப்படி செய்தால் நீ இந்த அரங்கத்தை மூடும்படி ஆக்கிவிடுவாய். சிண்ட்ரல்லா பெரும் வெற்றியடைந்தது. மார்செலைனுடன் அந்த கதைக்கோ கருவுக்கோ எந்த தொடர்பும் இல்லை என்றாலும் அவர்தான் மக்களை கவரும் முக்கிய நட்சத்திரமாக இருந்தார். நியூயார்க்கிலும் அவர் தன் மிக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். 1918ஆம் ஆண்டு அவர் லாஸ் ஏஞ்சலுக்கு வந்தபோது நான் அவரை பார்த்து பழக்கத்தை புதுப்பித்து கொண்டேன். லண்டனில் ஹிப்போட்ராம் அரங்கில் நான் பூனையாக நடித்தேன் என்று நினைவூட்டினேன். ஆனால் அவர் ஆர்வம் காட்டவில்லை. கோமாளி வேடத்திலும் அவர் துயர முகத்துடன் இருந்தார். ஒரு வருடத்திற்கு பிறகு நியூயார்க்கில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். புகழ்பெற்ற பல ஆங்கில நகைச்சுவை நடிகர்களும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக D.E. டன்வெல், மார்க் ஷெரிடன் ஆகியோர். புகழ்பெற்ற நாவலாசிரியரான சார்ல்ஸ் டிக்கின்சன் சில கதாபாத்திரங்களை டிக்கின்சனின் வர்ணனையாளரான பிரான்சிபி வில்லியம்ஸ் நடித்து காட்டியது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் கதாபாத்திரங்களாக உருமாறும் அற்புத வித்தை அரங்கத்தின் மற்றொரு புறத்தை திறந்து காட்டியது. இலக்கியத்தின் மீதான என் ஆர்வத்தின் விளக்கை ஏற்றி வைத்ததும் இவர்தான். என்னால் சிரமப்பட்டுத்தான் படிக்க முடிந்தது என்றாலும் நான் ஆலிவர் ட்விஸ்டில் ஒரு பிரதியை வாங்கினேன். டிக்கின்சனின் கதாபாத்திரங்கள் என்னை மிகவும் கவர்ந்ததால் அவற்றை பிரென்சிபி வில்லியம்ஸ் போல செய்வது போன்று நான் செய்தேன். வளர்ந்து வரும் ஒரு திறமையை அதிக நாட்கள் ஒளித்து வைக்க முடியாதல்லவா? அப்படி ஒரு நாள் மற்ற பையன்களின் முன்னால் நான் போல செய்தலை நிகழ்த்தி கொண்டிருந்தேன். இதை திரு ஜாக்சன் பார்த்துவிட்டார். அன்று முதல் நான் ஒரு திறமைசாலி என்று அறிவிக்கப்பட்டேன். இது உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று ஜாக்சன் உறுதி கொண்டிருந்தார். மிடில்ஸ்புரோக்கில் உள்ள அரங்கத்தில் விதி முடிவு செய்திருந்த அந்த சம்பவம் நடந்தது. பாடலுக்கான எங்கள் நடனத்திற்கு பிறகு திரு ஜாக்சன் மேடைக்கு வந்தார். ஒரு இளம் மெசியாவின் வரவை உரத்து அறிவிக்கப் போவது போன்று அவர் முகத்தில் ஒரு ஆழ்ந்த விருப்பம் இருந்தது. தன் பையன்களிலிருந்து தான் ஒரு இளம் மேதையை கண்டுபிடித்ததாகவும், அந்த பாலன் இப்போது பிரின்சிபி வில்லியம்ஸின் போல செய்தலை அடியொற்றி நடிப்பான் என்று அவர் அறிவித்தார். டிக்கின்சனின் தி ஓல்டு கியூரியாசிட்டி ஷாப் என்ற நாவலில் வரும் 90 வயதான ஒருவராக நான் நடித்து காட்ட வேண்டும். நான் மென்குரலில் பேசத் தொடங்கினேன். பார்வையாளர்கள் உரக்க பேச வேண்டும் என்று கத்தினார்கள். ஆனால் நான் சோர்ந்த குரலில் முணுமுணுத்தேன். பார்வையாளர்கள் தரையில் அடித்து களேபரம் செய்ய தொடங்கினார்கள். அது சார்ல்ஸ் டிக்கின்சன் கதாபாத்திரங்களின் வர்ணனையாளன் என்ற நிலையில் என் தொழிலின் முடிவாக இருந்தது. நாங்கள் கஷ்டத்துடன் தான் வாழ்ந்து வந்தோம் என்றாலும் 8 லங்காஷியர் பையன்களின் வாழ்க்கை திருப்திகரமாக இருந்தது. பெரும்பாலும் எங்களுடைய சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எங்களிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எங்களுக்கு கிடைத்த குறைந்த ஊதியத்தை குறித்து நாங்கள் எங்களுக்குள் குறைபட்டு கொண்டோம். திரு ஜாக்சனின் மகன் ஜான் எங்கள் புகாரை கேட்டு மனம் நொந்து அழுதான். தன் அப்பாவுக்கு நாடக குழுவின் வசூலாக வாரம் 7 பவுண்ட் மட்டும் தான் கிடைக்கிறது என்றும், 2 பக்கங்களையும் சரி செய்ய அவர் மிகவும் கஷ்டப்படுகிறார் என்றும் அவன் சொன்னான். எங்களுடன் நடித்திருந்த சர்க்கஸ் பயிற்சி மாணவர்கள் இருவர் தங்களுக்கு நல்ல ஊதியம் கிடைக்கிறது என்று எங்களிடம் ரகசியமாக சொன்னார்கள். அதனால் எங்களுக்கு உடல் வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மோகம் ஏற்பட்டது. பெரும்பாலான நாட்களில் காலையில் அரங்கம் திறந்தவுடன் எங்களில் ஒன்றிரண்டு பேர் குட்டிகர்ணம் போட்டு பழகத் தொடங்கினோம். இந்த வகையில் குட்டிகர்ணம் போடுவதை நான் ஒரு வகையில் நன்றாக செய்து வந்தேன். ஒரு நாள் நான் விழுந்து என் கட்டை விரலில் சுளுக்கிக் கொண்டவுடன் என் உடற்பயிற்சி மோகமும் தீர்ந்தது.
இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.